aadujeevithaத்தை பார்த்து இது அப்படியே என்னோட வாழ்க்கை போல தான் இருக்குது. அந்த ஒரு ஆஃப் படம் அப்படியே என்னோட வாழ்க்கை தான் அது. 200-300 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக பாலைவனம் தான். ரொம்ப கஷ்டம்தான் அது. அங்கே அந்த பாலைவனத்தில் அந்த பாம்புகள், தேள், இது நிறையா இருக்குது ஆபத்துகள். விசாவில் போட்டது ஒரு அமௌண்ட்டு, கொடுத்தது ஒரு அமௌண்ட்டு.
சரி, இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தும் இந்த மாதிரியான இதெல்லாம் நீங்க அனுபவிச்சும் கூட ஏன் அங்கேருந்து நீங்க தப்பிக்கணும்னு நினைக்கல? Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, aadujeevitham அப்படின்ற ஒரு படம் பார்த்திருப்பீங்க எல்லாரும். அதனுடைய கதைகள் எல்லாருக்குமே ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை வந்து எந்த மாதிரி இருக்கும், இன்னைக்கு நடக்கக்கூடிய உண்மை சம்பவம் தான் அது. அதை வந்து எடுத்துக்காட்டக்கூடிய வகையில ரொம்ப பிரமாதமா படம் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி பல பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரியான ஒரு நபர் aadujeevitham கிடையாது, இது வந்து ஒட்டகத்தோட வாழ்ந்த ஒரு வாழ்க்கை, ஒட்டக ஜீவிதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நபரை தான் இன்னைக்கு மீட் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பெரியோனே என் ரஹ்மானே, பெரியோனே ரஹீம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்க?
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
சொல்லுங்க நண்பா, உங்களை பத்தி சொல்லுங்க. உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம்.
என்னோட பேர் முகமது மாலிக். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் சோழன் மாளிகைங்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கேன்.
அதாவது அரபு நாட்டு வாழ்க்கை அப்படின்றது எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரி இருந்துராது. பல பேர் வந்து அது கஷ்ட நஷ்டங்களை வந்து சந்திச்சு வந்தாலும் ஒரு சில பேர் அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருது. அப்படி இருக்கும்போது இந்த அரபு நாட்டு வாழ்க்கை வந்து உங்களுக்கு எப்ப தொடங்குது?
அரபு நாட்டு வாழ்க்கைங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே தொடங்குச்சு அந்த ஆசைகள் மனசில். 3 வயசுலேருந்தே எங்கள் அப்பா வெளிநாடு போனார். அதுக்கப்புறம் நான் ஒரு எட்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அண்ணெல்லாம் வெளிநாடு போயிட்டு இந்த ஃபோட்டோலாம் அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்க்குறப்ப நமக்கும் வெளிநாடு போகணும்னு ஆசை.
வெளிநாடு போகணும்,
அந்த 13 வயசுலேயே
அந்த பெரிய பெரிய பில்டிங்கு, கண்ணாடி பில்டிங்லாம் பார்க்கும்போது
அந்த அந்த அவங்க ஒரு அழகான இடத்துலலாம் நின்று ஃபோட்டோலாம் எடுப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை பார்த்து ஆசை வந்துருச்சு, வெளிநாடு போகணும், நம்மளும் வெளிநாடு போகணுங்கிற ஆசை வந்துருச்சு. அப்போ தொடங்குனது 2009 தான் அது நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது.
2009ல தான் நீங்க அரபு நாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்குது.
2009 தான் கிடைச்சது. ஆனால் 98லேருந்து நான் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். 10 வருஷம் போராட்டம். 2009 தான் நமக்கு அது வாய்ப்பு கிடைச்சது.
ஓகே, உங்களுடைய அந்த அரபு நாட்டு வேலை அப்படின்றது உங்களுக்கு என்ன வேலைக்காக உங்களை எடுத்தாங்க? அங்க போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த வேலை வந்து எப்படி இருந்துச்சு? அதே மாதிரி தான் இருந்துச்சா? என்ன மாதிரியான வேலையில கொண்டு உங்களை போட்டாங்க?
இல்லை, எனக்கு சொன்னது வந்து வீட்டு டிரைவர் விசா, வீட்டு டிரைவர் விசா தான் கொடுத்தாங்க. வீட்டில் தான் டிரைவர் வேலைன்னு சொன்னாங்க. நம்ம அங்கே போனோன்னா மாறி போயிடுச்சு எல்லாமே. நம்ம போனது வீட்டு டிரைவர் விசா, ஆனால் அங்கே போனது ஒட்டகம் மேய்க்க வச்சுட்டாங்க பாலைவனத்தில். பாலைவனத்தில் கொண்டு விட்டுட்டாங்க, ஒட்டகம் மேய்க்க வச்சுட்டாங்க. அதான் பெரிய
சரி, ஒட்டகம் மேய்க்க கொண்டு உங்களை விடுறாங்க அப்படின்னா நான் டிரைவர் தான் வந்தேன், ஏன் நான் ஒட்டகம் மேய்க்கிறேன் அப்படின்னு கேட்கல நீங்க?
எவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டோம் போய். நான் வந்து டிரைவர் வேலைக்கு வந்தேன், நான் ஒட்டகம்லாம் எனக்கு தெரியாது, இது ஒட்டகத்தை நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன், இது என்ன செய்யும் எப்படின்னு நமக்கு தெரியாது இல்லை அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை உன்னை எடுத்ததே இந்த வேலைக்கு தான், டிரைவர்னு சொன்னால் தான் நீங்கள் வருவீங்க, அதனால தான் டிரைவர் விசா கொடுத்தோம், டிரைவர்னு சொன்னால் தான் நீங்கள் வருவீங்க.
அதனாலதான் அப்படி எடுக்கிறோம். அப்ப அங்கேயே உங்களுடைய 10 வருஷ போராட்ட கனவு இது எல்லாமே அங்கேயே தவிடு பொடி ஆயிடுச்சு.
முடிய செதஞ்சு போச்சு அப்படி. ஆமாம், இந்த வேலைக்கு நம்ம ஊரில் எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம்.
பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க.
நம்ம எதுவுமே வந்து நம்ம நாட்டில் எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம், எதுவுமே கேவலமான வேலை இல்லை.
அப்போ aadujeevitham மாதிரி அந்த ஆடுகளோட வாழ்ந்த அந்த படத்துல வாழ்ந்த வாழ்க்கை மாதிரி நீங்க ஒட்டகத்தோட உங்களுடைய வாழ்க்கை தொடருது.
அந்த aadujeevitham பார்த்து இது அப்படியே என்னோட வாழ்க்கை போல தான் இருக்கு. அந்த ஒரு ஆஃப் படம் அப்படியே என்னோட வாழ்க்கை தான் அது. அது அதே போல தான் நானும் பல ஆசைகளோட பேக்கோட போனேன். அதே போல தான் ஏர்போர்ட்டில் வந்து நின்னேன். என்னை வந்து அழைச்சிட்டு போக ஆள் இல்லை. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீனே பஸ்ஸில் வேண்டாங்க, நம்மளும் ஒரு டாக்ஸி பிடிச்சி பஸ்ஸு பிடிச்சி போய் கபில்ட்டையும் போய் சேர்ந்தோம். சேர்ந்து அவர் அழைச்சிட்டு போய் அதே போல் தான் ஜீப்பில் அழைச்சிட்டு போனார். படத்தில் எப்படி இருக்கோ அதே போல் தான் நம்ம வாழ்க்கையும். ஜீப்பில் அழைச்சிட்டு போய் கொண்டு விட்டது தான் பாலைவனத்தில் கொண்டு ஒட்டகத்தை கொண்டு விட்டுட்டார். படத்தில் வந்து அவர் ரெண்டாவது பார்ட்டில் தப்பிச்சு போகிறாரு. அதை நான் தப்பிச்சு போகலை, அங்கேயே இருந்து நான் 3 வருஷம் அப்படியே கஷ்டத்தோட அந்த கொடுத்த வேலையை நல்லபடியாக செஞ்சுட்டு அவர்கிட்டயே ஒரு நல்ல பேர் எடுத்துக்கிட்டு நல்லபடியாக வேலை பார்க்குறாரு, நல்ல பையன்னு பேர் எடுத்துக்கிட்டு நான் ஊருக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்தேன்.
அங்கேயே நீங்க வந்து அத கஷ்டத்தோட இருக்கீங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு அங்க அந்த வாழ்ந்த அந்த அரபு நாட்டு அந்த பாலைவன வாழ்க்கையில உங்களுக்கு எதெல்லாம் அங்க ஒரு மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு?
பெரிய சவாலுங்க, குடிநீர் சவால், உணவு பெரிய சவால், அங்கே வாழ்கிறதே பெரிய சவால் தானே. அது வந்து ஒரு நரகம் போல தானே. மனிதர்கள் இல்லாத இடம் பாலைவனம், பக்கத்தில் எந்த ஒரு இதுவும் பார்க்க முடியாது, ரோடு ஊர் எதுவும் இல்லை. 200-300 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக பாலைவனம். அதுமாரி இடத்துல கொண்டு நடுவில் போட்டால் நமக்கு எங்கே ரோடு இருக்குது எங்கே ஊர் இருக்குன்னு தெரியாது. பெரிய அது கஷ்டம். அது வாரத்துக்கு 2 தடவை அந்த மணல் புயல் அடிக்கும். அந்த மணல் புயலில் இருக்கிறது தான் பெரிய கஷ்டம். சாப்பாடு ஒரு எதுவுமே சமைக்க முடியாது, ஒரு அடுப்பு கூட நம்மளால் பற்ற வச்சு இது பண்ண முடியாது. அந்த மணல் புயல் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே உட்காந்து தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்க வேண்டியது. 2 நாள் 3 நாள் அது அடங்குற வரைக்கும் அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதுதான். பேசாம. ரொம்ப கஷ்டம்தான். காலையில் அந்த சூரிய உதயத்துக்கெல்லாம் அந்த ஒட்டகங்கள் எழுந்திரிச்சு போயிடும். நம்ம எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அது முன்னாடி ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் நிற்கும். அது போல் கஷ்டம். நம்ம எழுந்திரிச்சு ஒரு சாய் கூட போட்டு குடிச்சிட்டு ஓடணும் உடனே. அதை தேடிக்கிட்டு போனால் அது காலேஜை பார்த்து எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு ஓடணும். அது போல் அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் அப்படியே கரெக்ட் பண்ணிக்கிட்டு கொண்டு வரணும். ரொம்ப கஷ்டம்தான் அது. அங்கே அந்த பாலைவனத்தில் அந்த பாம்புகள், தேள், இது நிறையா இருக்குது ஆபத்துகள். அதெல்லாம் வச்சு ஓட்டிட்டு தான் அப்படியே 3 வருஷம் இந்த வாழ்க்கை ஓடுச்சு.
பாம்புகள்னா அது வந்து எப்படி நீங்க இருக்கிற இடத்துக்கே அந்த மாதிரியான உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்துருக்கா?
இல்லை இல்லை, அது நம்மளை தேடி பாம்புகள் வராது. அது இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். அது இந்த செடிக்கு அடியில் அந்த நிழல்ல தான், அது வெயிலில் போகாது பாம்பு, நிழல்ல தான் இருக்கும்.
பாலைவனம்
செடிக்கு அடியில் படுத்திருக்கும், மணல்லையே படுத்திருக்கும், நமக்கு தெரியாது. நமக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு செடி ஓரத்தில் போய் உட்காருவோமே வெயிலாக இருக்கேன்னு சொல்லி நம்ம செடி பக்கத்தில் போய் உட்காந்தோம்னா, நம்ம உட்காந்துருக்கிற பக்கத்துலேயே அந்த பாம்பு மணலில் படுத்து தூங்கும், நமக்கு தெரியாது. நல்லா உத்து பார்த்தா தான் தெரியும். அந்த மணலுக்கு மேலே லேசாக அந்த கொம்பு தான் லேசாக தெரியும். மணல்லையே அது பதிஞ்சிருக்கும்.
கொம்பு இருக்கும்.
கொம்பு இருக்கும், 2 கொம்பு இருக்கும், மணல் கலருக்கே இருக்கும். அதனால கண்டுபிடிக்க முடியாது. அந்த கொம்பு அதோட இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம அப்புறம் பாம்பு இருக்குன்னு ஏந்திரிச்சு வந்து பாம்பு தானான்னு ஏதாவது குச்சி எடுத்து நம்ம அதை கிளறி பார்க்கும்போது தான் பாம்பு இருக்கும்.
இந்த மாதிரியான நிறைய சவால்கள் இருக்காங்க.
நிறைய சவால்கள். இந்த தேள் கீழே ஒரு நம்ம ஒரு கார்பெட்டை விரிச்சிட்டோம்னா, நைட்டு விரிச்சிட்டு காலையில் வந்து அந்த கார்பெட்டை சுருட்டினோம்னா அந்த கார்பெட்டுக்கு அடியில் ஒரு 100 தேள் இருக்கும்.
ம்.
எல்லாம் அந்த செந்தேள் தான் இருக்கும். செந்தேள், கருந்தேள் எல்லாம் கலந்து
எப்படி அதுட்டேருந்து எப்படி அதை நீங்க 100 தேள்ன்றப்ப எப்படி அதை விரட்டுவீங்க?
அது ஓடிப்படும். அதை போய் நம்ம ஏன் அதை போய் இது பண்ணிக்கிட்டு, அதை அடிக்கிற வரைக்கும் அடித்து அடித்து தூக்கி போட வேண்டியதுதான். நம்ம பக்கத்தில் இருக்குன்னா அடித்து தூக்கி போட்டுற வேண்டியதுதான். சில இது ஓடி போயிடும். நம்ம அந்த கார்பெட் எடுத்து உதறினாலே ஓடி போய் எல்லாம் கல் பாலைவனம், அது கல்லாக கிடக்கும். அந்த கல்லில் போய் ஒதுக்கிறோம் எல்லாம்.
போய் ஒதுங்கிரும்.
அதான் அந்த பாம்பு தேள் இதுதான் அங்கே அதிகம் பாலைவனத்தில். ரொம்ப கஷ்டம்தான் அங்கே ஓட்டுறது.
நீங்க பட்ட இந்த கஷ்டம் எல்லாம் உங்க வீட்டுக்கு தெரியுமா?
இல்லை இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு கஷ்டம் எதுவுமே வீட்டுக்கெல்லாம் தெரியாது. அங்கே வந்து சவுதி அரேபியாவில் இருக்கிறோம்,
சவுதியில வேலை பாக்குறாரு, அவ்வளவுதான்.
சவுதியில் வேலை பார்க்குறோன்னு தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர, ஆமாம், அப்போ வந்து நமக்கு இந்த ஃபோன் இன்டர்நெட்டு இதெல்லாம் கிடையாது.
மற்றபடி உங்களுடைய கஷ்டங்கள் தெரியப்படுத்தினதும் கிடையாது.
சாதாரண அந்த பட்டன் ஃபோனு தான்.
நீங்க பாலைவனத்துல வேலை பாக்குறீங்கன்றது தெரியுமா தெரியாதா?
பாலைவனத்தில் இருக்கிறோம் நாங்கள் சொல்லிட்டோம்ல, நாங்கள் டிரைவர் வேலைன்னு வந்தோம்.
அதுக்கப்புறம் சொல்லிட்டீங்க.
டிரைவர் வேலைன்னு எப்பயாவது ஒரு 6 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை கபில்கிட்ட அந்த ஃபோனை வாங்கி பேசுகிறது தான் நல்லாயிருக்கும். அவங்கள்ட்ட போய் நம்ம கஷ்டத்தை சொல்லக்கூடாதுல்ல.
ம் ம்.
நல்லா இருக்கிறோம், நல்லபடியாக இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். நாங்கள் இங்கே பட்ட கஷ்டமெல்லாம் அவங்கள்ட்ட சொல்ல மாட்டோம். நல்லபடியாக இருக்கிறோம் இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும்.
நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம், ஏன் அவங்கள போய் அதை சொல்லிக்கிட்டு இருந்தால் நான் அப்படியே விட்டுட்டேன்.
ஓகே, இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதுக்குண்டான கூலி உங்களுக்கு சரிவர கிடைச்சிச்சா?
இல்லை இல்லை, கூலி இல்லை. அந்த விசாவில் போட்டது ஒரு அமௌண்ட்டு, கொடுத்தது ஒரு அமௌண்ட்டு. 700 ரியால்னு அதில் போட்டிருந்தது. ஆனால் கொடுத்தது 600 ரியால் தான் கொடுத்தாங்க. அதுவும் மாதம் மாதம் கொடுக்க மாட்டாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை. நம்ம பணத்தையே கண்ணில் பார்க்க முடியாது. அவன் 3 மாதம் நம்மளாம் ரொம்ப அவன்கிட்ட சண்டை போட்டால் தான் ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை அக்கௌண்ட் நம்பர் கொடுன்னு வாங்கிட்டு போய் அனுப்பி விட்டுட்டு இந்த பேப்பரை கொண்டாந்து கையில் கொடுப்பான். ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு பணம் போகும்.
அவன் கொண்டாந்து பேப்பர் கொடுத்தாதான் நமக்கு தெரியும், சரி பணம் போயிடுச்சுன்னு.
ஊருக்கு காசு போயிடுச்சு அப்படின்னு.
நம்ம சம்பளம் கேட்டோம்னாலும் ஒரு மாதம் முடிஞ்சு சம்பளம் கேட்டாலும் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா நான் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன். நம்ம நினச்சிக்குவோம் வீட்டுக்கு போயிடுச்சுன்னு நினச்சிக்குவோம். ஆனால் ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம், ஒரு 4 மாதம் கழிச்சு ஃபோன் போயிட்டாலும் பணமே வரலன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு ஒரு 4 மாதத்துக்கு ஒரு தடவை பணம் அனுப்பிச்சி விடுவோம். அப்படி தான் நம்ம அங்கே 3 வருஷம் ஓட்டுனது. ஓகே.
இந்த ஆடு ஜீவிதத்துல பார்க்கும்போது நமக்கு கஃபீல் வந்து அந்த பணியாளரை வந்து ஹீரோ வந்து அடிக்கிறாரு, அந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சா?
சண்டை போடுவார், சத்தம் போடுவார், ஒரே அடிக்கிற மாதிரி சண்டை போடுவார். அடிக்கலாம் மாட்டார், பிடிச்சி தள்ளி விடுவார். போய் ஏதோ வேலையை பாருங்க பாரு, சத்தம் போடுவார். ரொம்ப
ஆனா அந்த மாதிரி இடங்கள் இருக்கத்தானே செய்யுது, அந்த மாதிரி இடங்கள்.
அந்த மாதிரி இடங்கள் நிறைய இருக்குது. நிறைய அந்த மாதிரிலாம் இருக்குது. நாங்கள் பார்த்துருக்கோம். அது போலலாம் நிறையா இந்திய ஆட்களும் இருக்கிறாங்க, மற்ற நாட்டுக்காரங்களும் நிறையா பேர் இருக்காங்க. ஆப்பிரிக்கா, இந்த சூடான் நாட்டுக்காரங்களாம் இருக்காங்க. அதுமாதிரி ஆளுங்களும் இருக்காங்க. ஒரு சில பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. நமக்களை வந்து எல்லாம் அடிக்கலாம் மாட்டாங்க, சண்டை போடுவார், சத்தம் போடுவார். நாங்களும் ஏற்று பேசினோம்னா போயிடுவார். அப்படிதான் நமக்கு வந்து
ஓகே, உங்களுடைய அந்த பாலைவன ஜீவிதம் வந்து ஒட்டகத்தோட எத்தனை வருஷ காலமா அதுல இருந்தீங்க?
3 வருஷம்.
3 வருஷமா இருந்தீங்க.
3 வருஷம்
அந்த 3 வருஷத்துல உங்களுக்கு மறக்க முடியாத நாள், எனக்கு இது வந்து மறக்கவே முடியாது, இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா எந்த நாளை சொல்லுவீங்க?
இந்த ஒட்டகத்துக்காக தண்ணி எடுக்கிறதுக்கு டேங்கர் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஒரு ஈவினிங் டயத்தில் எடுத்துகிட்டு போயிட்டேன். போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வர்றப்ப அந்த மணல் புயல் வந்துருச்சு. மணல் புயல் வந்துருச்சுன்னா வந்த பாதையெல்லாம் அழிஞ்சு போயிடும், மணலில் அழிஞ்சிரும். அப்போ பாதையும் தெரியல, எதுவுமே தெரியல, ஃபுல்லாக மூடிடும், மணலாகவே ஃபுல்லாக மூடிடுமா. அதில் டேங்கர் உள்ளேயே உட்காந்துருந்தேன். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருந்தேன். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருந்து மறுநாள் தான் காலையில் ஒரு 10-11 மணி போல தான் கபில் தேடிக்கிட்டு வர்றாரு. ஆளை காணோம்.
மறுநாள் நைட்டு ஃபுல்லா அங்கதான் இருக்கீங்க.
நைட்டு ஃபுல்லாக அந்த டேங்கர்லேயே படுத்திருந்தேன். தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு 2 நாள் அந்த டேங்கர்லேயே இருந்து
மறுநாள் எப்போ வர்றாரு கஃபீலு?
மத்தியானத்துக்கு மேலே வர்றாரு தேடிக்கிட்டு.
1.5 நாளுக்கு மேல போயிடுச்சு அங்கே.
1.5 நாள் அந்த டேங்கர்லேயே படுத்து இருந்தேன். குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. அந்த டேங்கர்லேயே உள்ளேயும் இருக்க முடியாது. அனல், அப்படி அனல் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு அனலில் சாப்பாடு இல்லாமல் ஒரு 2 நாள் அந்த டேங்கர் உள்ளே இருந்தது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி அது. இப்போ நினச்சா கூட அது என்னமோ போல இருக்கு.
ஏன்னா அந்த இடத்துல ஒரு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. ஏன்னா தண்ணி டேங்கர்ல தண்ணி இருக்கு, ஆனா குடிக்க
எதுவுமே கிடையாது, எதுவுமே யாருமே துணை கிடையாது. நம்ம மட்டும்தான், அல்லாஹ் தான் நமக்கு துணை. அப்படிதான் அந்த வண்டி கார் உள்ள.
எப்படி மனநிலை எப்படி இருந்துச்சு?
இந்த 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 பணத்துக்காக நம்ம இப்படி வந்து ஏன் இப்படி கஷ்டப்படணும், இந்த பணத்துக்காக நம்ம இப்படி வந்து ஏன் இப்படி கஷ்டப்படணும், இதை விட நம்ம நாட்டிலேயே ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு உள்ளூர்லேயே இருக்கலாமா அப்படின்னு அந்த மனசு அப்போ தோணுச்சு. வெளிநாடு இனிமேல் வரக்கூடாது, வெளிநாடுங்கிறதுலாம் ஒரு மாயை தான், அது தெரியாதனமா வந்துட்டோம் அப்படின்னு உணர்ந்து.
சரி, இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தும் இந்த மாதிரியான இதெல்லாம் நீங்க அனுபவிச்சும் கூட ஏன் அங்கேருந்து நீங்க தப்பிக்கணும்னு நினைக்கல?
இப்போ தப்பிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கல. எங்கே வழி எப்படி போகிறதுன்னு தெரியாதுல்ல. எப்படி பாஸ்போர்ட்டு நம்ம கையில் கிடையாது, எதுவுமே நம்ம கையில் கிடையாது. எப்படி எங்கே ரூட்டு, எப்படி போனால் எங்கே தப்பிக்கிறதுக்கு வழி தெரியல. அதுக்கான ஆள்லாம் வந்து ஐடியா கொடுப்பாங்க, தப்பிச்சு போயிடு, எங்கேயா ஓடி போயிடு. எப்படி போகிறது? பாலைவனத்தில் நடக்கிறது ஒரு சவாலான ஒரு இது. எவ்வளோ தூரம் நடக்கிறது? ரோடுக்கும் நம்ம இருக்கிற இடத்துக்கும் அது ரொம்ப கிலோமீட்டர் அதிகம். அதனால் நடந்து போகிறதெல்லாம் ரொம்ப அது சாத்தியம் இல்லை, ரொம்ப கஷ்டம் அது. அது மாதிரி நடந்து போனால் பாதியிலே நம்ம தண்ணி இல்லாமல் பாலைவனத்தில் செத்து தான் போகணும்.
அதனால உயிரோட தப்பிச்சு போறதே பெரிய சவால்.
உயிருக்கு உயிருக்கு உயிர் பெரிய சவால்.
அதனால அங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டீங்க,
அதனால அங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணி அவன் கொடுக்குற வேலையை பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கோதுமை மூட்டை ஒரு 50 மூட்டையை ஜீப்பில் ஏற்றிட்டு வருவான். கொண்டாந்து நிப்பாட்டிட்டு அந்த 50 மூட்டையும் அடுக்கும்பான் இறக்கி. ஒரே ஆளாக இருந்தால் அந்த 50 மூட்டையும் இறக்கி அடுக்கணும். அது ஒட்டகம் தின்னுவிடும் அந்த மூட்டையை. அதனால அது பார்க்காத அளவுக்கு அதை அடுக்கி இந்த படுதாலாம் போட்டு, தார் படுதாலாம் போட்டு மூடி மறைச்சி வைக்கணும்.
மறைச்சு வைக்கணும்.
ரொம்ப இது பண்ணி வைக்கணும். ஒட்டகம் வந்து ரொம்ப அது மூளை ஜாஸ்தி ஆகுது. எப்படி நீங்கள் எது பண்ணாலும் அது கண்டுபிடிச்சிரும். அது மாதிரி தண்ணி டேங்கரை திறந்து விட்ருவோம். அதை திறந்து விடாத அளவுக்கு அதில் கம்பி கிம்பி கட்டி வைக்கணும். அது ரொம்ப அதில் கவனமாக இருக்கணும் அந்த வேலையில்.
ஓகே, இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்ப இன்னைக்கு நீங்க வந்து குவைத்துல ஒரு டிரைவரா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, இது மாறுபட்ட வாழ்க்கை. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது வந்து ஆண்டவன் இது வேலை கொஞ்சம் நல்லபடியாக ஓடிக்கிட்டு. ஆரம்பத்தில் வந்தப்போ கொஞ்சம் சம்பளம் பத்தாத குறை அப்படிலாம் கொஞ்சம் அப்புறம் தாண்டி இப்போ கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டு ஆண்டவன் அருளால் நல்லபடியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, ஓகே. இப்ப இந்த உங்களுடைய இந்த அனுபவத்தை வச்சு, இந்த ஒட்டக ஜீவித அனுபவத்தை வச்சு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு அதாவது நம்ம நாட்டிலேயே ஒரு நல்ல வேலை பார்த்து இருக்கிறது நல்ல ஒரு இது, குடும்பத்தோடு இருக்கிறது நலம். அது வெளிநாட்டு ஆசையில் வந்து வெளிநாட்டில் வந்து இதுமாரி மாட்டிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையே, பல பேருக்கு வாழ்க்கை அதுலேயே முடிஞ்சு போயிடுது. திரும்பி போனவங்க தான் கொஞ்சம் பேர் தான், நிறைய பேர் அங்கேயே இறந்து போயிடுறாங்க, காணா போயிடுறாங்க, என்ன ஆணுச்சுன்னே தெரியல நிறையா பேர். அதனால் பார்த்து இருக்கணும். நமக்கு யாராவது கேரண்டி இங்கே உள்ளவங்க வாங்க, எனக்கு தெரிஞ்ச இடம்தான், எனக்கு தெரியும் நல்ல இடம்னு சொன்னால் வரலாம், அந்த மாதிரி வேலைக்கு வரலாம். தெரியாமல் அந்த மாதிரி திடீர்னு டிரைவர் விசா யாரோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, அதை நம்பி போய் மாட்டிக்க கூடாது. அதான் நம்ம சொல்கிறது.
ஓகே ஜி, ரொம்ப நன்றி. உங்களுடைய இந்த நேரத்தை மக்களுக்காக வேண்டி உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அதாவது இது உங்களுடைய வாழ்க்கையை வந்து உங்களுக்கு வந்து நான் எதுக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ பேருடைய வாழ்க்கை கதைகள் இருக்கதான் செய்யுது, சோக கதைகள். இது வந்து மக்களுக்கு ஒரு பாடமா, ஒரு முன்னுதாரணமா இருக்கட்டும். இது மூலமா இந்த வழி வந்து கொஞ்சம் ஆபத்தான வழி அப்படின்னா ஒரு நல்ல வழியை பார்த்து போங்க அப்படின்ற ஒரு பாடமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அவ்வளவுதான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.